கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 20:4 வசனம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. கர்த்தர் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறவர், மன விருப்பத்தின்படி அவர்களுக்கு தந்தருளி அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர். கேட்கிற யாவரும் நிறைவாய் பெற்றுக்கொள்ளத்தக்க அவர்களை ஆசீர்வதிக்கிறார். சில வேளைகளில் கேட்டதையும் தருகிறார், கேட்காத ஆசீர்வாதத்தையும் தருகிறார். வேதத்துல மிக முக்கியமான ஒரு நபரை குறித்து நாம் பார்ப்போமானால் சாலமோனை குறித்து நம்ம பார்க்கலாம். கர்த்தர் ஒரு ராத்திரியில் சாலமோனின் சொப்பனத்தில் தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். சாலமோன் தேவனை நோக்கி, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு பெரிய கிருபை செய்து என்னை அவர் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீர். இப்போதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு அருளின வாக்குத்தத்தம் உறுதிப்படுவதாக. தேவரீர் பூமியின் தூள் அத்தனை ஏராளமான ஜனத்தின் மேல் என்னை ராஜாவாக்கினீர். இப்போதும் நான் இந்த ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கத்தக்க ஞானமுள்ள இருதயத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும் என்றான். இது கர்த்தருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது. தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தையும் உனக்கு தந்தேன். இதுவும் இன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்று சொல்லி 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்துல நாம் இதை வாசிக்கிறோம். கர்த்தர் என்று உங்களை பார்த்து கேட்பதென்ன? நீங்கள் விரும்புகிறதை என்னிடத்தில் கேளுங்கள், அதை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்கிறார். ஒரு கானானிய ஸ்திரீ Jesus வை நோக்கி, ஆண்டவரே, என் பிள்ளைக்கு இரங்கும் என்று கேட்டாள். அவளின் விசுவாசத்தின்படியே Jesus அவளின் விருப்பத்தை நிறைவேற்றினார். நீங்கள் ஜெபத்தில் எவற்றை கேட்கிறீர்களோ அவற்றை மனநிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். Jesus கிறிஸ்து தமது சீஷர்களை நோக்கி, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி யோவான் 16:24 வசனத்துல நாம் பார்க்கிறோம். நீங்கள் என் நாமத்தினால பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுப்பார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். சங்கீதம் 145:19 நாம் பார்க்கிறோம். கர்த்தர் யாரை தெரிந்து கொள்கிறாரோ அவர்களை ரட்சிக்கிறார், அவர்களின் மன விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறார். என்று நம்ம உண்மையோடு கூட தேவனை நோக்கி பார்த்து நாம் அவரை கூப்பிடும் போது நிச்சயமா நமக்கான காரியங்களை அவர் செய்து முடிக்கிறதான தேவனாக இருக்கிறார், சந்திக்கும் தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களுடைய மன விருப்பத்தின்படி ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.